வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. முயற்சி திருவினையாக்கும். முயற்சின்மை தர இருப்பட்டு இன்மை புகுத்திவிடும். செல்லப்புள்ள தர இருங்க. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. கிருஷிகா, அது வாய்க்குள்ள போயிடும் செல்லம், வாய்க்குள்ள போயிடும். தரேன் மிஸ் தரேன். என்ன அம்மா வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். புறந்தூய்மை நீரால் அமையும். அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் மாறன். Listen to me. தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் கண்ணுடையர் என்பர் கற்றோர். முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் யாகாவாராயினும்.